அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நீங்கள் சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீணாகாதுங்க. துலாம் ராசிக்கு இனிமேல்தான் லாட்டரி யோகம் என்ற வகையில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதும் துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்ற வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கன்னி ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் விசாகம், சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இந்த லாட்டரி யோகம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது, லாட்டரி யோகம் என்பது ஒரு செயலுக்காக நீங்கள் இவ்வளவு நாட்களாக தொடர்ந்து மேற்கொண்டு வரும் பட்சத்தில் லாட்டரி கிடைக்கக்கூடிய அளவிற்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கக்கூடியதையே இந்த லாட்டரி யோகம் என சொல்லப்படுகிறதுங்க. அதாவது நீங்கள் ஒரு 100 பேர் அல்லது 1000 பேர் சேர்ந்து லாட்டரி வாங்கும் போது அவற்றில் ஒருவருக்கு மட்டுமே அதற்கான பலன் என்பது கிடைக்கும். ஆனால் துலாம் ராசியை சேர்ந்த அனைவருக்குமே நீங்கள் இப்போது தொடர்ந்து ஒரு வெற்றிக்காக முயற்சித்து வரும் செயலுக்காக இந்த வாரத்தில் அதற்கான வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் தான் லாட்டரி யோகம் என சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் துலாம் ராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன் கேந்திரத்தில் இருந்தாலும் 7ஆம் பார்வையாக சுகஸ்தான் பார்ப்பது சிறப்பான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். குரு ராசியை பார்ப்பதும் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பதும் சாதகமான அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். வருமானம் நல்ல முறையில் இருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது வந்து கையில் பணப்புழக்கம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அமைதி நிலவுங்க. சுப நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கு. வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம திருமணமான பெண்மணிகளுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான சாதகமான கிரக நிலைகள் உள்ளன. சிலருக்கு விருது விரும்பிய இடத்தில் உத்தியோக மாற்றம் கிடைக்க இருக்கு. அது முன்னேற்றமாகவும் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கலில் சுமூகமும் வியாபாரம் மற்றும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. சூரியன் புதன் 11இல் நல்ல முறையில் இருப்பதால் அரசாங்க ரீதியான காரியங்கள் வெற்றியாகும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான், ராகு, செவ்வாய் ஆகிய மூவரை தவிர மற்ற கிரகங்கள் அனைவரும் உங்களுக்கு சாதகமாக இக்காலகட்டம் முழுவதுமே சஞ்சரிக்கிறாங்க. அதனால் வருமானம் என்பது போதுமான அளவிற்கு இருக்குங்க. செலவுகள் அதிகமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்வார் சுக்கிரன். அதே போல் குடும்ப சூழ்நிலையில் அமைதி நிலவ இருக்குதுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சிறு சுப நிகழ்ச்சிகளும் சந்திக்க இருக்கீங்க. வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் பெண் அல்லது குடும்பத்தில் பெண் அல்லது பிள்ளையினுடைய வரவு குடும்பத்தில் குதூகலத்தை ஏற்படுத்த இருக்கு. துலாம் ராசியில் பிறந்தது திருமணமாகியுள்ள பெண்மணிகளுக்கு கருத்தரிப்பதற்கு கிரக நிலைகள் சிறந்த சுபபலம் பெற்று திகழுதுங்க. மணமாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் ஏற்பட இருக்குதுங்க. சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படக்கூடும் என்பதை சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் ஜீவன காரகரான சனி பகவானை தனது சுப பார்வையால் பலப்படுத்துவதால் பலருக்கு உத்தியோக உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப இந்த உயர்வு அமையிருக்குது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வுடன் இடமாற்றமும் ஏற்பட இருக்குதுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிக்குதுங்க. படிப்படியாக விற்பனையும் லாபமும் அதிகரிப்பதை இக்காலகட்டங்கள்ல உங்களால் அனுபவிக்க முடியுங்க.
புதிய துறைகளில் முதலீடு செய்வதற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். வெளிமாநில பயணங்கள் மற்றும் வெளிநாட்டு பிரயாணங்கள் லாபகரமாக இருக்குங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்தவரை அதிக முயற்சி, நல்ல வாய்ப்புகள் உள்ளத்தை தேடித்தர இருக்கு. வருமானம் உயர இருக்குதுங்க. பற்றாக்குறை இருக்காது. அதே போல நல்ல நிகழ்ச்சிகளும் வாய்ப்புகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. மக்களிடையே நீங்கள் பிரபலமாக இருக்கீங்க. திரைப்படத்துறையினருக்கும் லாபகரமான ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும் இந்த வாரத்தை. அது மட்டும் இல்லாம அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறை தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் அனுகூலமாக பாதையில் வலம் வருகிறாங்க. கட்சியில் ஆதரவு பெருகுங்க. அதே போல் கட்சி தொண்டர்களிடையே செல்வாக்கு அதிகரிக்க இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல பிரச்சனைகளை சந்திக்க நேரும். அப்போது பேட்டிகளையும் நிதானமாக பேசுவது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்கள் 3ஆம் மற்றும் 4ஆம் நாட்கள்ல அனுகூலமாக மாறுகிறாங்க. அதனால் முதல் 2 நாட்கள் படிப்பில் கவனமாக இருப்பது நல்லது. சக ஊழியர்களினால் பிரச்சனைகள் ஏற்படுங்க. கடைசி 2 வாரங்கள்ல, அதாவது 2 நாட்கள்ல படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஆசிரியர்களுடைய ஆதரவு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை தங்கள் பிடியில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்க இருக்கு. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு வேலைக்கு சென்று வரும் வனிதையருக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். சில தருணங்கள்ல பொறுமையாக இருப்பது அவசியங்க. கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. மாணவர்களுக்காக காத்திருக்கும் கன்னியருக்கு சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டு அதன் பின்புதான் நல்ல வரன் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல் துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சஷ்டி விரதம் அனுஷ்டிப்பது மிக அந்த ஒரு பரிகாரமா அமையுதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது விரயஸ்தானத்தில் செவ்வாய், 5இல் சனி, ராகு, சுக்கிரன், கேந்திர ஆதிபத்திய தொழில் தோஷம் போன்ற சாதகமற்ற அமைப்புகளை இணைந்திருப்பது பார்க்கின்ற போது தொழில் முன்னேற்றங்களை அதிகரிக்க வேண்டாங்க. புதிய முதலீடுகளையும் இப்போது இறக்க வேண்டாம். கூடுமான வரைக்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. இத்தருணங்கள்ல துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல அருகாமையுள்ள கோவிலுக்கு ஏதேனும் ஒரு நாள் சென்று அரை மணி நேரம் சேவை செய்வதன் மூலம் இறைவனின் ஆசி கிடைக்கும் என கூறப்படுது.